தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா மாமல்லபுரத்தில் இருக்கிற தனியார் சொகுசு விடுதியில நடந்தது. அதுல இடம்பெற்ற சுவாரஸ்யமான சில சம்பவங்களையும் vijay மற்றும் பிரசாந்த் கிஷோருடைய பேச்சுக்கள் எதை பிரதிபலித்தன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கணும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவுக்கு நடிகர் vijay நீலாங்கரை வீட்டில இருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் சொல்லி வைத்தது போல நடந்தது. அதுவும் மீடியாக்காரர்கள் அதை படம் எடுக்கும் அளவுக்கும் நடந்தது. 30 வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் டி ஷர்ட் போட்டிருந்த நிலையில ஒரு குழந்தையினுடைய காலணியை கையில் வைத்திருக்கிறதும் அங்கும் இங்கும் அவர் நடமாடுறதும், அதன் பிறகு vijay வீட்டின் பிரம்மாண்டமான முன்புற கேட்டுக்கு முன்பு நின்று உள்ளே அந்த காலனியை வீசுவதும் ஊடகங்கள்ல வந்தது. இந்த சம்பவத்தை ஊடகங்கள் பெரிதாக சில நிமிடங்கள் போட்டு காட்டி பேசின. எல்லாம் ஒரு விளம்பரத்துக்கு தான், டிஆர்பி ரேட் ஏறும்ல, அதுக்காகத்தான். கடைசியில அவர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போன்று தெரிவதாக அந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. இருந்தாலும் அந்த இளைஞரை படம் பிடித்தவர்களால செருப்பு வீசுறதை தடுக்க முடியாது, கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது. மாமல்லபுரத்துல நடந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொடக்க விழா ஹைலைட்டே vijay திரைத்துறைக்கு வந்ததிலிருந்து தன்னுடைய ரசிகர்கள் மூலம் இதுவரைக்கும் மக்களுக்காக பணிகளை எப்படியெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிற ஒரு ஆவணப்படம் தான். இல்ல தப்பா சொல்லிட்டேன், அது நீண்ட திரைப்படம். அதே போல அந்த மாநாட்டுல அதிக நேரத்தை யார் எடுத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? vijay இல்லைங்க, தப்பு. பிரசாந்த் கிஷோர் இல்லவே இல்லைங்க. ஆதவ் அர்ஜுனா அதுவும் இல்லைங்க. அப்புறம் யார் தாங்கன்னு கேக்குறீங்களா? நம்ம பேச்சாளர் ராஜமோகன் தாங்க. அவரு இந்த மாநாட்டுல ஆவணப்படம் வாயிலாகவும் பேசுறாரு, மேடை பேச்சுல தொகுப்பாளராகவும் இருக்காரு, புதிய மாவட்ட செயலர்கள் பட்டியல முழுசாவும் அவர் வாசிக்கிறாரு. இப்படி எல்லாத்திலையும் ராஜமோகனாகவே இருந்து அதிகமான நேரத்தை எடுத்துக்கொண்டு சாதனை படைச்சிருக்காரு. அடுத்து வரக்கூடிய தமிழக வெற்றி கழக விழாக்கள்ல இந்த சாதனையை முறியடிக்க அவருக்கு நம்ம வாழ்த்து சொல்லுவோம். அப்புறம் கொள்கை தலைவர்களோட vijay அப்படின்னு பெரியார், அம்பேத்கர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள், காமராஜர்னு எல்லா தலைவர்களோடும் vijay இருக்கிறது போன்ற ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒரு நிமிட காணொலி திரையிடப்பட்டது. இருந்தாலும் அதுலயும் ஒரு வருத்தங்க, அவர் காந்தியோட இருக்கிறது மாதிரி ஒன்றை கூட சேர்ந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. இதுக்கு அப்புறம் தாங்க அபிஷியலா விழாவே தொடங்கிச்சு. அத ராஜமோகன் தான் சொன்னார். அதுல கொள்கை பாடல் வர அதுல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமைச் செயலகம் நம்ம vijay உட்கார்ந்து கையெழுத்து போடுற மாதிரி எல்லாம் வருதுங்க. அடுத்தது விழாவின் சிறப்பு அழைப்பாளர் யாருன்னா பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தான். விழாவினுடைய தொடக்க நிகழ்வாக வாக்கு வங்கிக்காக சாதி சீர்கேடுகளை எதிர்க்க அஞ்சும் நய வஞ்சகர்களுக்கு கெட் அவுட் அப்படிங்கிற மத்திய மாநில அரசுகளை விமர்சித்து ஒரு ஹேஷ்டாக் பேனர் வைக்கப்படுது. அதுல vijay கையெழுத்து போட்டு தொடங்கி வைக்கிறார். இதுல சிறப்பு அழைப்பாளர் பிரசாந்த் கிஷோரை கையெழுத்து போட சொல்லி கட்சியினுடைய பொதுச் செயலர் அழைத்த போது நாசுக்கா பிரசாந்த் கிஷோர் மறுத்தார். அதே போல ஆதவ் அர்ஜுனா சொன்ன போதும் மறுத்துட்டார். அவருக்கு இந்த விஷயத்துல உடன்பாடு இல்லை போல. பிரசாந்த் கிஷோர் மேடை பேச்சில் பேசும்போது, நான் 4 ஆண்டுக்கு முன்பே தேர்தல் வியூக பணியிலிருந்து ஓய்வு பெற்றுட்டேன். இப்ப நான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளரா வரல, அவங்களுக்கு என் வியூகமும் தேவையில்லை. vijay தமிழகத்தின் புதிய நம்பிக்கையாக இருக்கார், அதனால நான் இங்க வந்திருக்கேன். தமிழகத்துல 3 விஷயங்களை ஒழிக்கணும்: வகுப்புவாதம், குடும்ப அரசியல், ஊழல். இது மூணுத்தையும் ஒழிச்சாதான் தமிழ்நாடு வளர்ச்சி அடையும். இப்ப சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வெற்றி பெற செய்யக்கூடிய மகேந்திர சிங் தோனி தான் பிரபலமா இருக்கிறார். அடுத்த ஆண்டு தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும் போது தோனியை விட நான் தான் பிரபலமா இருப்பேன். அடுத்த ஆண்டு தவெக வெற்றி பெறும் போது உங்கள பல பேர் விஜய்க்கு அருகே எம்எல்ஏக்களாக உட்கார்ந்திருப்பீங்க. அப்போ நான் மீண்டும் இங்க வந்து நன்றி உரையாற்றுவேன். அந்த உரை தமிழ் மொழியில தான் இருக்கும். நான் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன் அப்படின்னு அவர் சொன்னது 2026ல vijay கட்சி ஆட்சிக்கு வர வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற தைரியத்தில் தான் தமிழ்ல நன்றி உரையாற்றுவேன்னு அவர் சொல்லியிருக்காரோ அப்படின்னு கூட சில பேரு பேசிக்கிறாங்க. மாநாட்டுல பேசின vijay தன்னுடைய ரசிகர்களை சுண்டி இருக்கிற மாதிரி என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்றதுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் அங்க நடந்துச்சு. தொடக்க விழாவில் பங்கேற்க வந்த செய்தியாளர் ஒருத்தருடைய நெஞ்சில நிஜமாவே விஜயோட பவுன்சர்கள் தாக்குனதாக ஒரு பிரச்சனை எழுந்தது. நிகழ்ச்சியில பங்கேற்க சென்ற சில பேரை விஜயின் பவுன்சர்கள் தடுத்து நிறுத்தினதாகவும் அதனால 2 தரப்பும் வாக்குவாதத்துல ஈடுபட்டதாகவும் சொல்றாங்க. இறுதியில ஒரு செய்தியாளருடைய நெஞ்சில தாக்குனதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. விழா அரங்கிலிருந்து நெஞ்சை பிடிச்சுக்கிட்டே வெளியேறின செய்தியாளரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சக செய்தியாளர் மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. vijay பேசும்போது தான் அரசியலுக்கு வர்றது சில பேருக்கு எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. நாம் சொல்ற பொய்யை கேட்டு ஓட்டு போட்ட மக்களுக்கு நெருக்கமா இவன் இருக்கானே, இவனை எப்படி க்ளோஸ் பண்ணலாம்னு சிந்திக்கிறாங்கன்னு பேசினார். நம்முடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி, அதனாலதான் கட்சி நிர்வாகிகளும் எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க அப்படின்னு சொன்னார். அந்த காலத்துல பண்ணையார்கள் தான் பதவியில இருப்பாங்க, இப்ப அப்படி இல்லைங்க, பதவியில இருக்கிறவங்க எல்லாம் பண்ணையாரா மாறிட்டாங்க அப்படின்னு ஒரு பஞ்சு டைலாக்கையும் vijay பேசி தொண்டர்களுடைய கைத்தட்டல பெற்றார். அண்ணா, எம்ஜிஆர் போன்றவங்க எல்லாம் கட்சி ஆரம்பிச்ச போது அவருக்கு பின்னால் இளைஞர்கள் தான் இருந்தாங்க. இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்திலையும் இளைஞர்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதாக சொன்ன vijay, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக மாநில அரசின் மொழிக் கொள்கையை, கல்விக் கொள்கையை கேள்விக்குறியாக்கலாமோ அப்படின்னு vijay பேசினார். அப்போ அவரு எல்கேஜி யூகேஜி பசங்க மாரி மாநில அரசும் மத்திய அரசும் சண்டை போட்டுக்குது, கொடுக்க வேண்டியது மத்திய அரசனுடைய கடமை, வாங்குறது மாநில அரசோட உரிமை. எவ்வளவு சீரியஸான ஒரு பிரச்சனை ஓடுது, நம்ம பாசிசமும் பாயாசமும் பேசி வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி சோசியல் மீடியாவில ஹேஷ்டாக் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க 2 பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம், அதை நாங்க நம்புவோமா அப்படின்னு பாஜக திமுக உறவு மறைமுகமாக இருக்கிறதாக vijay குற்றஞ்சாட்டி, what bro வெரி ராங் ப்ரோ அப்படின்னு சொன்னார். இடையில நம்ம பசங்க வேற பூந்து TVK for TN சொல்லி ஒரு சம்பவம் பண்ணிட்டு வெளியே வராங்கன்னு சொல்லி தொண்டர்களை உற்சாகப்படுத்த. அனைத்து மொழிகளையும் மதிப்போம், எந்த மொழி வேணுமோ அதை தனிப்பட்ட முறையில கற்போம். ஆனால் மாநில அரசு மொழி கொள்கையை, கல்விக் கொள்கையை கேள்விக்குறியாக்கி வேறொரு மொழியை வலுக்கட்டாயமாக அரசியல் ரீதியாக திணித்தால் எப்படிங்க அப்படின்னு அவர் பேசினார். நம்ம மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமலஹாசன் கூட சில நேரங்கள்ல தெளிவா மக்களுக்கு புரியும்படி பேசுறாரு. ஆனா நம்ம vijay இன்னமும் அரசியல் ரீதியான ஒரு தெளிவான முடிவை எடுக்கலையோ, அதனாலதான் இப்படி பேசுறாரோ அப்படின்னு கூட சில பேர் புலம்புறதையும் கேட்க முடியுது. இன்னும் அவருக்கே ஒரு தெளிவு வரல. அப்புறம்ல அவர் தெளிவா கட்சிகளின் பெயர்களை சொல்லி தலைவர்களுடைய பெயர்களை சொல்லி குறை சொல்லும் பக்குவம் வரும். அது வரைக்கும் இப்படிதாங்க பாசிசம் பாயசம்னு மறைமுகமா அவர் சொல்றதை வச்சு அவங்கள தான் சொல்றாரு இவங்கள தான் சொல்றாருன்னு நாம புரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் மக்களே உங்களுக்கு சிரமம் தான். மீண்டும் சந்திப்போம்.